விழுப்புரம் அருகே திமுக ஒன்றிய செயலாளர் பெண் ஒருவரை ஆறு மாதமாக மிரட்டி தொடர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக வரும் செய்தி அதிர்ச்சியளிக்கிறது. காவல்துறையால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நான் முக்கிய புள்ளி என கூறி தனது திமுக பதவியை வைத்துக் கொண்டு இந்த கொடும் செயலில் ஈடுபட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. திமுக ஆட்சியில் திமுகவினரிடம் இருந்தே பெண்களை காக்க வேண்டிய அவல நிலைக்கு என்ன பதில் வைத்துள்ளார் பொம்மை முதல்வர்? அமைச்சருக்கு நெருக்கமான அனுதாபி முதல் பதவியை வைத்துக் கொண்டு கொடூர செயலில் ஈடுபட்டுள்ள ஒன்றிய செயலாளர் வரை இந்த திமுக பாலியல் சார்களை கூட கட்டுப்படுத்த கையாலாகாத தலைவராக தான் இந்த பொம்மை முதல்வர் இருக்கிறார். தன் கட்சி காமுக தன் கட்சி காமுகர்களை ஒடுக்க முடியாத இந்த பொம்மை முதல்வர் நம் தமிழகத்தை எப்படி பாதுகாக்க போகிறார்? உடனடியாக திமுக ஒன்றிய செயலாளர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். அதுபோல் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு குறித்தும் அவர் பல்வேறு கண்டனங்களை தெரிவித்துள்ளார். அந்த வகையில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது, ராமேஸ்வரத்தில் தன்னை காதலிக்க மறுத்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவியை இளைஞர் கத்தியால் குத்தி படுகொலை செய்ததாக வரும் செய்தி அதிர்ச்சியளிக்கிறது. காலை நேரத்தில் பள்ளிக்கு செல்லும் மாணவிக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அவல நிலைக்கு யார் பொறுப்பு? பட்டப்பகலில் பள்ளி மாணவியை கொலை செய்யும் அளவிற்கும் குற்றவாளிக்கு இவ்வளவு துணிச்சல் எங்கிருந்து வந்தது? ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கையும் பெண்கள் பாதுகாப்பையும் முழுமையாக குழி தோண்டி புதைத்து விட்டது. இத்தகைய கொடூர குற்ற செயல்களுக்கு முழு முதற் காரணம் ஸ்டாலின் அவர்களே. உங்கள் ஆட்சியில் அடுத்த நிமிடம் பாதுகாப்பாக இருக்க முடியுமா என்ற அச்சத்துடனே ஒவ்வொரு பொழுதையும் பெண்கள் கடக்க வேண்டிய அவல சூழல். தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவு இல்லையா? இதற்கு நீங்கள் வெட்கி தலைக்குனிய வேண்டாமா? பெண்ணியம் போற்றும் தமிழகத்தை பெண்கள் பாதுகாப்பாக நடமாடவே முடியாத மாநிலமாக மாற்றிவிட்டீர்களே, இது உங்களை உறுத்தவில்லையா? ராமேஸ்வரம் பள்ளி மாணவியை கொலை செய்த குற்றவாளிக்கும் உச்சபட்ச சட்டப்பூர்வ தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அதுபோல் சென்னை பாரிமுனையில் கத்தியுடன் இரு கும்பல் மோதிக்கொண்ட விவகாரத்திலும் அவர் திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். அப்போது அவர் திமுக ஆட்சியில் தமிழகம், குறிப்பாக தலைநகர் சென்னை, ரவுடிகளின் சாம்ராஜ்யமாக மாறிவிட்டது என கண்டனம் தெரிவித்திருந்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.